இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைப்பூ. முருங்கைப்பூ நல்லா செடியிலேருந்து ஆஞ்சி கழுவி வச்சுருக்கிறேன். இது கூட உப்பு போட்டுருவோம். உப்பு வேணுன்ற அளவு உப்பு, மஞ்சள், பச்சை மிளகா பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் வெங்காயம் அரிசி மாவு இந்த ஒரு கரண்டி. இந்த முருங்கைக்காய் முருங்கைப்பூ வந்து அரிசி மாவு இல்லை கடலை மாவு போட்டு கூட செய்யலாம். இப்போ நான் அரிசி மாவு என்கிட்ட இருக்குது, அரிசி மாவு வச்சு செய்ய போகிறேன். இது வந்து ஸ்நாக்ஸாக இல்லாமல் சாதம், சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக ஆளுக்கு ஒரு vadai. இந்த vadai தான் முருங்கைப்பூ vadai தான் ஆளுக்கு ஒரு வடையாக நம்ம கொடுக்கணும். நாலு பேர் இருந்தால் நாலு vadai தட்டணும், நாலு ரெண்டு எட்டு vadai தட்டணும். அந்த மாதிரி இது மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான், சோறு கூட சாதம் கூட சாப்பிட தான் இது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு தண்ணி பத்தாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா அந்த பூவிலேருந்தே தண்ணி வரும் உப்பு போட்டிருக்கனால. அதனால் நம்ம தண்ணி இதில் குறையா முதல்ல பிசைஞ்சு பார்த்துட்டு வேணும்னா தான் தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சிடணும். இப்போ நம்ம கடாய் வச்சுருக்க சூடாக இருக்குது. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம் கொஞ்சம். இதுக்கு நிறைய எண்ணெய் பிடிக்காது, இவ்வளோ தான். ஒரு அப்பளம் வறுக்க எவ்வளோ எண்ணெயோ அவ்வளோதான் ஊற்றணும், அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. ஏன்னா மிச்சம் எண்ணெய் எடுத்து வச்சுட்டு பத்திரம் பண்ண முடியாது. இவ்வளோ தான் வேணும். இதுலேயே அந்த எண்ணெய் மிச்சமாயிடும். அடுப்பு நல்லா மூட்டி விட்டுட்டு சூடாகட்டும், எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம வடையை தட்டி போடுவோம். நம்ம எப்படி ஆமை vadai தட்டி போடுறோமோ அது மாதிரி தான் தீயை குறைச்சிருவோம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இப்போ vadai வெந்துருச்சு, எடுத்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி முருங்கை vadai சாம்பார் சாதத்துக்கு நல்லா த பழைய சாதத்துக்கு எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க, ட்ரை பண்ணுங்கள். Thank you.